Hey guys, welcome to GK Creation. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒன்று உங்களுக்கு சொல்லிக்கிறேன். நம்ம சேனல் 25,000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிருச்சு. இது எல்லாம் உங்களோட சப்போர்ட்டு தான். இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏற்கனவே பார்ட் 1 வீடியோ போட்டிருந்தோம், டிஜே எப்படி மேக் பண்ணுறன்றதை. அதுக்கு ஒரு நல்ல ரீச் கிடச்சிது. அதோட பார்ட் 2 வீடியோவை நம்ம இதில் பார்க்கலாம். ஸோ நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நான் இது வரைக்கும் பண்ண டிஜே எல்லாமே என்னோட மொபைலில் தான் போட்டுட்டு இருக்கேன். நான் எந்த ஒரு டிஜே கிட்டுமே இது வரைக்கும் வாங்கலை. நீங்கள் பண்ணணும்னு இருந்தால் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும் இருந்தாலே போதும். ப்ளஸ் ஒரு மொபைல் கையில் இருக்கணும், நீங்கள் அழகாக டிஜே பண்ணலாம். ஒன் வீடியோவில் ரொம்ப பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஒரு சில பேர் டவுட்டும் கேட்டிருந்தீங்க. ஸோ கமெண்ட்ஸில் என்னால் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண முடியலை. இந்த வீடியோவில் அந்த கமெண்ட்ஸ் என்னென்னு பார்த்துட்டு அதுக்கு நான் கிளியர் எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு கொடுக்குறேன். வாங்க இப்போ கமெண்ட் என்னென்னு படிச்சிடலாம். ஃபஸ்ட்டு கமெண்ட் பார்ப்போம். ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இல்லை ப்ரோ, டிஸ்கிரிப்ஷனில் ஆப் லிங்க் அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த வீடியோவில் ஆப்க்கான லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணிடுறேன். நீங்கள் கிளிக் பண்ணி மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்கிங்க. அடுத்த கமெண்ட் பார்க்கலாம். கமெண்ட், ப்ரோ ஆப் பிளாக்ல இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. பிரச்சனையே இல்லை. இந்த ஒரு ஆப்பு க்ரோம்லேயே நமக்கு அவைலபிளாக இருக்குது. ப்ளே ஸ்டோர் உங்களுக்கு வியூ ஆகலை அப்படின்னா நீங்கள் க்ரோம்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணிக்கிறேன். மூணாவது கமெண்ட் பார்ப்போம். இந்த கமெண்ட்டில் ஒரு சாங்க்கு ஒரு பீட் தான் ஆட் பண்ண முடியுமா, இல்லை 2-3 யூஸ் பண்ணலாமா ஒரு சாங்க்கு அப்படின்றத கேட்டிருக்காங்க. இதில் மொத்தம் நீங்கள் 4 பீட் ஆட் பண்ணிக்கலாம், 4மே லூப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படின்றத வீடியோவில் காமிக்கிறேன். அடுத்த ஒரு கமெண்ட்டு, ப்ரோ பீட்டு எப்படி டவுன்லோடு பண்ணணும் அப்படின்றத கேட்டிருக்கீங்க. நான் இது வரைக்கும் எந்த பீட்டுமே டவுன்லோட் பண்ண கிடையாது. இன்னொரு பாட்டிலிருந்து ஒரு ட்ராக் வந்ததுன்னா அதை நம்ம யூஸ் பண்ணி நம்ம லூப் போட்டு பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒருத்தர் கேட்டிருக்காரு, ப்ரோ உங்கள் சேனல் நேம் எப்படி ஆட் பண்ணுறீங்க அப்படின்றத கேட்டிருக்காங்க.
Mixed by GK Creation.
நம்ம விடிஜேயில் அந்த மாதிரி எதுவுமே பண்ண முடியாது. அதுக்கு தனி அப்ளிகேஷன் இருக்குது. அது ஃபுல் டீட்டெயிலாக அந்த அப்ளிகேஷன் வந்து வீடியோ போடுறேன், நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு டிஜே சாங்கை மேக் பண்ணி கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு விடிஜே மட்டும் போதுமானா கிடையாது. அதுக்கு 2-3 அப்ளிகேஷனுக்கு மேலே தேவைப்படலாம். அதில் ஃபஸ்ட் ஆப் என்னென்னா வெஹிக்கிள் ரிமூவ்ன்ற ஆப் தான். நம்ம சப்ஸ்கிரைபர் ஆல்ரெடி கேட்டிருந்தாரு வெஹிக்கிள் ரிமூவர் பற்றி சொல்லுங்கன்னு. ஆப்க்கான எக்ஸ்பிளனேஷனை நான் வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
நாம் இப்போ இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்க ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கலாம். இது பயனர் டிஜேயோட அஃபிஷியல் ஆப்பு தான் இது. ஆப் ஓப்பன் ஆன உடனே அதோட ஹோம் பேஜ் இந்த மாதிரி தான் இருக்கும். டேப் டு லோடை கிளிக் பண்ணி நம்மளோட சாங் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ பழைய சாங் எதுவுமே போட வேண்டாம். ஆல்ரெடி நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கிற டிஜே சாங்கவே மறுபடியும் நான் உங்களுக்கு லைவாக ரெக்கார்ட் பண்ணி காமிக்கிறேன். இந்த ட்ராக் செலக்ட் பண்ணுற ஆடியோக்குள்ளே சின்னதாக பாக்ஸ் இருக்கும். அதை மிக்சர் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஹையை கொஞ்சம் ஏற்றிட்டு மீட்டர் லைட்டாக கம்மி பண்ணிங்கன்னா மியூசிக் கம்மியாக இருக்கும், வாய்ஸும் நமக்கு கிளியராக இருக்கும். இதுக்கப்புறம் பேலன்ஸ் உள்ள ஆப்ஸ் எல்லாமே சும்மா நார்மல் தான். அது ஹார்ட் கியூ, ஆட்டோ லூப்,
காம்போ பேக், இந்த மாதிரி எதாவது ஃப்ரீக்வன்சி எதாவது பயன்படுத்திக்கலாம் இதில். ஸோ ஆடியோ ட்ராக்கை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் நமக்கு தேவையப்படாது. நம்ம அடுத்து பீட் ஆட் பண்ணும்போது தான் அந்த பீட்டில் உள்ள ஆப்ஷனில் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சாங்கை மட்டும் ப்ளே பண்ணி எஃபெக்ட் ஆட் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
அத்த மக ஒன்ன நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு வடிச்சேன். அத்த மக ஒன்ன நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு வடிச்சேன். அத்தனையும் மறந்து புட்டு அடியே உன்ன பார்த்ததுமே. அத்தனையும் மாறுபுட்டேன் அடியே உன்ன பார்த்ததுமே. அடி அஞ்சுகமே உன்ன கொஞ்சனுமே, நாம் மெல்ல சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒன்னும் வரவில்லை. அத்த மக ஒன்ன நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு வடிச்சேன். அத்தனையும் மறந்து விட்டேன் அடியே உன்ன பார்த்ததுமே.
ஸோ ப்ளே பண்ணி காமிச்சிருப்பேன், எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னு பார்த்துருப்பீங்க. ஸோ சாங்கில் இந்த மாதிரி எஃபெக்ட் எதுவும் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் இதை கொடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ என்கிட்ட ஒரு பீட் இருக்குது, அதை ஆட் பண்ணி உள்ளே ப்ளே பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ செலக்ட் பண்ண பீட்டை உள்ளே லோட் பண்ணியாச்சு. ஸோ நான் ஆல்ரெடி சொன்னது தான், ஏற்கனவே இந்த இதோட ஃபுல் சாங் நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. இதை அப்படியே உங்களுக்கு லைவாக மட்டும் நான் ரெக்கார்ட் பண்ணி காட்டுறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பாக ட்ராக்கர் இருக்கும். இது வந்து ஹரிசாண்டல் ட்ராக்கர். ஸோ இது வந்து மேலே ரன் ஆகும். அப்புறம் இது வந்து வெர்டிக்கல், இது வந்து சைடில் ரன் ஆகும். ஸோ நமக்கு ஹரிசாண்டல் உள்ள வெர்டிக்கல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது அதுதான். அடுத்து இந்த பாக்ஸில் ஆட்டோ லூப்புன்ற செலக்ட் பண்ணிக்கிங்க. ரைட் சைடில் கொஞ்சமாக சவுண்டு கூட்டிக்குவோம். அப்புறம் ரெண்டாவது ட்ராக்கில் நமக்கு தேவையான பீட்டை மட்டும் நம்ம லாக் பண்ணிக்கிடுவோம். இன்னும் 4 பாயிண்ட் போட்டோம்னா 4 பாயிண்ட் ப்ளே ஆகும். அதில் 8 மட்டும் போட்டுக்கலாம். ஸோ இந்த சாங்க்கு எனக்கு 4 பாயிண்ட் இருந்தாலே போதும், 8 பாயிண்ட் இருந்தது தேவையில்லை. அதனால் 4 பாயிண்ட் போட்டு லாக் பண்ணிக்கிறேன். ஸோ ரைட் சைடில் ரெண்டு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, 96 110ன்றது. அது நமக்கு ட்ராக் பாயிண்ட் பிளேயராக வரும். பாயிண்ட்டை மட்டும் நம்ம ட்ராக் பாயிண்ட் அட்ஜஸ்ட் பண்ணணும். ஸோ அதில் ரெண்டு பாட்டோட ட்ராக்கும் கம்ப்ளீட்டாக ஈவனாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு கரெக்டாக சிங்க் ஆகும். இல்லைன்னா பீட் சேஞ்ச் ஆகி சிங்க் ஆகும். இதை நீங்கள் இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சிங்க் பண்ணிக்கலாம். அல்லது கீழே கியூ பட்டன் பக்கத்தில் சிங்க்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக என்ன சிங்க் பாயிண்ட் இருக்கோ அதுவே கிளிக் ஆகிக்கும். கரெக்டாக பாயிண்ட் வந்துச்சுன்னா இதை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ரெண்டையும் ப்ளே பண்ணி காட்டுறேன், எப்படி சிங்க் ஆகிருக்குன்றதை பாருங்கள். இதில் ட்ராக் பாயிண்ட் பண்ணுறோம்ல, அதில் அந்த மியூசிக் சிம்பிளாக லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வாய்ஸ் எதுவுமே சேஞ்ச் ஆகாது, பேஸும் உங்களுக்கு மாறவே மாறாது. லாக் பண்ணிங்கன்னா ஒரிஜினல் வாய்ஸ் அப்படியே இருக்கும். இதில் ஒரு முக்கியமான விஷயம், எத்தனை பீட் ஆட் பண்ணான்னு சொல்கிறதுக்கு 4 சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த ஹார்ட் கியூ கிளிக் பண்ணிங்கன்னா அதில் 1 2 3 4 மொத்தம் ABCD 4 குழு கொடுத்துருப்பாங்க. இதில் நான் ஆல்ரெடி 2 சென்ட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு 4மே ஃபில் பண்ணி கேட்கணும் அப்படின்னாலும் ஃபில் பண்ணி நீங்கள் லோட் பண்ணிக்கலாம். எனக்கு இதில் ஒன்று வேணும் அப்படின்னா ஸ்டார்டிங் ஒன்று கிளிக் பண்ணிக்கிறேன். எனக்கு எந்த லூப் மெயினு, அப்புறம் ஊடலை எது பீட் வந்ததுன்னா அதையும் நான் ஓட விட்டு அதில் ட்ராக் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் எதுவும் நீங்கள் ஆட் பண்ணணும் அப்படின்னா 4 பாயிண்டில் போய் மறுபடியும் லூப் பண்ணால் மட்டும்தான் இதில் நீங்கள் ஆட் பண்ண முடியும். லூப் பண்ணாமல் ஆட் பண்ண முடியாது. ஆல்ரெடி நம்ம டி செக்ஷனில் ஒன்று ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ சி அந்த டேப்பில் வந்து எனக்கு ஒரு லூப் தேவைப்படுது. ஸோ இதில் நான் 4 பாயிண்ட்டை கிளிக் பண்ணி ஒரு லூப் எடுத்துக்கிறேன். இந்த லூப்பை கொண்டு போய் ஹார்ட் கியூவில் கொடுத்து சி செக்ஷன் வேரியன்ட் இருக்கும், அதில் டேப் பண்ணோன்னா 2 பீட் ஆட் ஆயிரும். இதுலேயே ரெண்டையும் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபில் பண்ணாலும் 4 பீட் ஆட் பண்ணிக்கலாம். தேவையில்லைன்னா இன்ட் மார்க் கொடுத்து கேன்சல் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம லைவாக ரெக்கார்ட் பண்ண பாட்டுக்கு ஏற்ற மாதிரி பீட்டெல்லாம் செலக்ட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ட்ராக் பொசிஷன் வந்தாச்சு. ஸோ ரெண்டும் கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சாங்கை ப்ளே பண்ணலாம். டாப்பில் ஒரு ரெட் பட்டன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு லெஃப்ட் சைடில் ப்ளே பட்டன் அமுக்குனீங்கன்னா இப்போது சாங் ப்ளே ஆகும்.
அத்த மக ஒன்ன நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு வடிச்சேன். அத்த மக ஒன்ன நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு வடிச்சேன். அத்தனையும் மறந்து புட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே. அத்தனையும் மறந்து புட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே. அடி அஞ்சுகமே உன்னை கொஞ்சனுமே, நாம் இல்ல சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒன்னும் வரவில்லை. அத்த மக ஒன்ன நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு வடிச்சேன். அத்தனையும் மறந்து புட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே.
இப்போ நம்ம ரெக்கார்டை ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ உங்கள் மியூசிக் பிளேயரில் உள்ள செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் ரெக்கார்ட் பண்ண டேட் என்னவோ நீங்கள் ரெக்கார்ட் பண்ண சாங்கு சேவ் ஆகிருக்கும்.
ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்ட டவுட் எல்லாமே இப்போ இதில் உங்கள் வீடியோவில் கிளியர் ஆகிருக்கும். ஸோ ஸ்டார்டிங்லேயே ஒன்று சொல்லியிருந்தேன், வெஹிக்கிள் ரிமூவர் ஆப் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறது. வெஹிக்கிள் ரிமூவர் வேறு ஒன்றும் இல்லை, சாங்காவும் பீட்டாவும் தனித்தனியாக எடுத்து கொடுக்கறது தான். அதுக்கு வீடியோ வேணும்னா அதுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இப்போ வர்ற மொபைல் சாஃப்ட்வேர் எல்லாமே அப்கிரேட் ஆகிட்டு இருக்கனால ஆப்பையும் ஒரு சில நேரம் அப்டேட் பண்ணியிருக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஆப் யூஸ் பண்ணணும்னா அதுக்கேற்ற மாதிரி உங்ககிட்ட மொபைல் சாஃப்ட்வேர் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சேனல் புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா பாபா. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஊருக்காரி கிளவியா இருப்பாங்க. லைட் அமர்த்தி இந்த லைட் மட்டும் ஓடுவோமா?
நிக்கிறத பாரு, திருவிழாவுல காணாம போன புள்ள மாதிரி. ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு.
கம்மியாக இருக்கான்னு மட்டும் செக் பண்ணணும். செக்கா?
என்ன வீடு? நாய் வீடு.